ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கான அந்த வைகாசி மாத பலன்கள் பொது பலன் பார்ப்போம். இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா 14/5/2024 14/6/2020 வரையான ராசி பலன்கள். அந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய கிரக பயிற்சிகளை உடைய ஒரு அற்புதமான மாதம் அமையுது. பார்த்திங்கன்னா இந்த வைகாசி 7ஆம் தேதி பார்த்திங்கன்னா 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் வந்து ரிஷபராசி பயிற்சி அடைகின்றார். வைகாசி 11ஆம் தேதி பார்த்திங்கன்னா 24/5/2024 அன்று புதன் பகவான் வந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகின்றார். வைகாசி 18ஆம் தேதி 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் மேஷராசிக்கு பயிற்சி அடைகின்றார். வைகாசி 27ஆம் தேதி 9/6/2024 அன்று புதன் பகவான் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகின்றார். வைகாசி 31ஆம் தேதி 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் மிதுன ராசி பயிற்சி அடைகின்றார். ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியோடு இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு இந்த மாதம் வந்து இந்த மிதுனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசீடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள், புனர்பூசத்துடைய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் வரையான ஒரு பொது பலன்கள். இந்த பலனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அனுகூலமாக செஞ்சுக்கிறார். அந்த சுக்கிர பகவான் வந்து அனுகூலமாக இருக்கிறதால உங்களுக்கு வருமானம் எந்த தேவையான அளவுக்கு வருமானம் உங்களுக்கு இருக்க போகுது. ஆனால் உங்களுக்கு எந்த விதமான குறையும் வருமானம் இல்லை கிடையாது. உங்களுக்கு நல்ல வருமானம் வரப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. வருமானம் வந்து தானாக செலவு பண்ணாதீங்க, திட்டமிட்டு செலவு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. ஏன்னா இந்த விரையை சார்ந்த குரு அமர்ந்திருப்பதால் நெருங்கிய உறவினர்கிட்ட வந்து கொஞ்சம் பரஸ்பரம் அந்யோன்யம் கொஞ்சம் குறையக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போது உங்களுக்கு. அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் தேவையற்ற வாக்குவாதங்களும் மன கஷ்டங்களும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைப்பதால் கொஞ்சம் கவனமாக இருங்க. விரைய சார்ந்த சூரியன் சந்திக்கிறதால உங்களுக்கு உஷ்ணம் சம்பந்தமான சரும பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் மருத்துவ செலவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மருத்துவ உடம்பு சரியாயிடும், ஆனால் மருத்துவ செலவு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு விலையுயர்ந்த பொருட்களையும் பணத்தையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்வது நல்லது உங்களுக்கு. ஏன்னா இந்த பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வந்தும் ஜீவசந்தி செவ்வாயும் உங்களுக்கு ராகுவும் கூட்டு சேர்ந்துருக்கிறதால உங்களுக்கு அந்த கூட்டு சேர்க்கை ஏற்படுறதால உங்களுடைய கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்வது நல்லது. ஏன்னா செலவு பண்ணிட்டு மீண்டும் தேவைக்கு உங்களுக்கு கடன் வாங்கும்போது சில பிரச்சனைலாம் வரும். பணத்தை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணி சேமிப்பை கையிருப்பு வைத்து கொள்ளுங்கள். திருமண முயற்சியெலாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறான வரனை நிச்சயித்து மன கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இது. கொஞ்சம் திருமண சம்பந்த விஷயம் கொஞ்சம் தள்ளி போவது நல்லது. அப்படின்னா ரொம்ப தீர விசாரித்து முடிவெடுப்பது நல்லது. அதெல்லாம் கொஞ்சம் அவசரப்படாதீங்க திருமண விஷயத்தில்.
பொதுவாக அந்த உத்தியோகம்னு பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியஸ்தானத்தை வந்து சனி பகவான் நிலை கொண்டிருப்பதால் உங்களுக்கு இந்த ஜீவசந்த ராகுவும் செவ்வாயும் இருந்துக்கிறதால வேலை பார்க்கறத கொஞ்சம் பணி சுமைகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். பணி சுமையும் அதிகரிக்கும், பொறுப்புகளும் அதிகரிக்கிற காலகட்டம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எனக்கு உங்கள் திறமைக்கும் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் பாராட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதனால் கொஞ்சம் ஓய்வில்லாத கடின உழைப்பு போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இந்த ஓய்வில்லாத கடின உழைப்பால் கொஞ்சம் உடல் அசதியும் சோர்வும் கண்டிப்பாக ஏற்பட போகுது. அதனால் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அந்த உழைப்பு சோர்வை நீங்கள் சந்திச்சு தான் கண்டிப்பாக ஆகும். அப்படி சந்தித்தாலே உங்களுக்கு அதை கேட்டால் உங்களுக்கு கூலியும் பதவி உயர்வும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால் நீங்கள் வேலை செய்வதற்கு தயங்காதீங்க. நீ வேலை செஞ்சால் உங்களுடைய வேலைக்கேற்ற ஒரு வருமானமும் பதவி உயர்வும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதனால் உங்களுடைய முடிந்தளவு உங்களுடைய பணியை நீங்கள் போடுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறுவன மாற்றம் ஏற்படுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. அதனால் வேறு கம்பெனிக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. அப்படி இருந்தாலும் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லது உங்களுக்கு. இப்போ இந்த வியாபாரம் அன்பர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். இந்த ஓய்வில்லாத உழைப்பெலாம் இருக்க தான் போதும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு சந்தையிலையும் கொஞ்சம் நேர்மையற்ற ஒரு போட்டி இருக்க போதும். கவனமாக இருங்க. அந்த போட்டியை நீங்கள் கண்டிப்பாக சமாளிச்சு ஆக வேண்டிய காலநிலையில் தான் இருக்கீங்க. நீங்கள் சில தருணங்களில் கொஞ்சம் பண நெருக்கடியும் ஏற்படலாம் உங்களுக்கு. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம். விற்பனையில் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. ஆனால் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த சனி, இந்த ராகு, செவ்வாய் மூவரும் இந்த ஏற்றுமை துணை இருக்கிறதால வெளிநாட்டில் கொஞ்சம் பிரசித்தி பெற்ற ஃபேமஸான சில நிறுவனங்கள்ட்ட கொஞ்சம் கூட்டு வியாபார சம்மந்தம் கையெழுத்துலாம் ஆக போகுது அவங்களுக்கு. ஒரு சிலருக்கு கொஞ்சம் வெளிநாடு சம்மந்தமான சென்று வரக்கூடிய யோகமும் கிடைக்க போகுது. அதனால் சில வாய்ப்பு கிடைக்குது. வெளிநாடு சம்மந்தமான பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைக்குது. போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் கவனமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓகேங்களா? இந்த மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த வைகாசி 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கல்வி அதிபதியான புதன் பகவான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அனுகூலமாக செஞ்சுக்கிறாரு. அதனால் முதல்ல பார்த்தா கொஞ்சம் கல்விக்கான முன்னேற்றங்கள் எல்லாம் இருக்கும் போது கல்வி தடை எதுவுமே இருக்காது. எல்லா தடையும் நீங்கி கல்வி சம்மந்தம் முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அதனால் சக மாணவர்கிட்ட சில சில மனஸ்தாபங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய காலகட்டம் இருக்கும் போது உங்களுக்கு சில தேவையற்ற மாணவர்களை கொஞ்சம் நெருங்கி பழகாமல் இருப்பதும் ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஆனால் நீங்கள் கொண்டு உங்கள் வேலைன்னு இருந்ததுனால உங்களுக்கு கல்வியில் எந்த குறையும் தடையும் உங்களுக்கு எதுவுமே இல்லாத கல்வி நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. இந்த விவசாயம் நமக்கு பார்த்தா கொஞ்சம் ஜீவன சார்ந்த செவ்வாய் ராகு இருக்கிறதால உங்களுக்கு, பாக்கிய சார்ந்த சனி பகவான் இருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் வசதியெல்லாம் கொஞ்சம் குறைவில்லாமல் தான் இருக்குது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கால்நடையெல்லாம் கொஞ்சம் அபிவிருத்தி அடையும் உங்களுக்கு. அந்த கால்நடையை பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் பண செலவாகக்கூடிய நிலையில் தான் இருக்குது உங்களுக்கு. பொதுவாக அந்த மாதம் பெண்மணிகள் பார்த்திங்கன்னா அந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கார் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கவலை இல்லாமல் இருக்கலாம். அப்படி கவலைலாம் இருந்தாலும் விரயஸ்தானத்தில் வந்து குரு இருக்கிறதால குடும்பத்தை கொஞ்சம் சண்டை சச்சரவு வரலாம், கொஞ்சம் ஆரோக்கிய குறையெல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் அலைச்சலையும் கடின உழைப்பையும் கொஞ்சம் குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது உங்களுக்கு. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்கள், கவனம் செலுத்துங்கள். கொஞ்சம் உங்களுடைய உறவினர் மத்தியில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு தோணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது உங்களுக்கு. உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாக உங்களுக்கு அறிவுரைன்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் உடல்நிலையை கவனமாக இருங்க. அதிக அலைச்சல் வேண்டாம். வெளியூர் பயணம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது உங்களுக்கு. இந்த அபிராமி அந்த அதை நீங்கள் சொல்லி வந்தாலே உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு ஒரு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த சந்திராசிரம தினம் பார்த்தா உங்களுக்கு வைகாசி 14ஆம் தேதியிலேருந்து வைகாசி 16 சந்திராசிரமம். இந்த தினங்களில் கொஞ்சம் உங்களுடைய பேச்சுக்கள் செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு சிறந்த மாதம் அமைத்த ஆண்டை வேண்டிக்கிறேன். நீங்களும் யோசித்து ஒரு நல்ல ஒரு உங்கள் இஷ்டத்தையும் குலத்தை வணங்கி ஒரு ஒரு பணியை செய்யுங்க. கண்டிப்பாக வச்சு வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.